வானத்தை பூமி உருவாக்கின ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த பிரைஸ் மியூசிக் டிவி மூலியமாக உங்களை பார்ப்பதற்குள் கிறிஸ்துக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை எடுத்தவர்கள் வாசிப்போம். வேதத்திலிருந்து அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர் சபைக்கு சொல்லுகிறது போல வேதம் சொல்லுது. ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். இந்த ஒலிபெருக்கின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் மீண்டும் உங்களை என்னுடைய வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, யாவருக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் மீண்டும் எங்களுடைய வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். வேதம் சொல்றது, இதோ பெரிதும் அனுகூலமான, ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, விரோதம் செய்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆசீர்வதிக்கப்படும் போது, வாசல் நமக்கு திறக்கும் போது, நாம் குடும்பத்தில் வாழ்க்கையில் முன்னேறும் போது நமக்கு விரோதமாக செய்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். பிசாசுடைய கிரிகை, சத்துருடைய ஆவிகள், எரிச்சல்கள், பொறாமை, வன்கண், கலகத்தின் வஞ்சிக்கிற வஞ்சகத்தின் நைவஞ்சத்தின் ஆவிகள், அநேக விதமான பலவிதமான சத்துருகள் நமக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். வாசல் திறக்கும் போது, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது, நம்ம வாழ்க்கையில் முன்னேறும் போது, நம்முடைய ஊழியம் கட்டப்படும் போது நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் எழும்புவார்கள் என்று வேதம் சொல்லுது. வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை கூட ஒரு வாசலை நாம் பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை கூட நாம் வாசிக்கிறோம். இங்கே சொல்லுகிறது, வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், இதோ பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கூடாதபடி பூட்டுகிற பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இதோ யூதர் இல்லாதிருந்தும் தங்கள் யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பே பணி வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படிக்கு. வேதம் சொல்லுது, இதோ வாசற்படி நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோட போஜனம் பண்ணுவான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதிகாலையில் வேதம் சொல்லுது, இதோ வாசற்படி என்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனோடு கூட வாசம் பண்ணுவேன், அவன் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதிகாலையில் எழுந்திருந்து நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய மனக்கதவுகள், நம்முடைய இருதயத்தை அவர் தட்டுவார், இருதயத்தில் பேசுவார், நம்முடைய செவிட்டு காதுகளில் அவர் வந்து பேசுவார். அவர் நம்ம காது செவி கொடுக்கும் போது மெல்லிய சத்தத்தினால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தில் பேசுவார்.
நம்முடைய மனக்கதவுகளை திறக்கும் போது அவர் நம்முடைய இருதயத்திலே வாசம் பண்ணுவார். அங்கே சொல்லியிருக்கிறது, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல். இன்றைய உலகத்தில் பார்க்கும்போது என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவரே இயேசு கிறிஸ்து நாமத்தில் இன்றைக்கு ஒரு சின்ன கஷ்டங்கள், சோதனைகள், உபத்திரங்கள், நிந்தைகள் வரும்போது ஆண்டவருடைய நாமத்தை மறுதளிக்கிறது, சபைக்கு போகாமல் நின்னுறது, குடும்ப பெயர் வைக்காமல் ஜெபி ஜெபிக்காமல் நின்னுறது, உபாச கூட்டம் வைக்கிறதுல, சாயந்தரம் குடும்ப பெயர் நடத்துறதுல, ஆள் நட்பெயர் நடத்தல, thanks இது நடத்தல, சுத்திகரிப்பு கூட்டம் நடத்துறதுல, சபைக்கு எல்லாமே கட் பண்ணிடுது, பிள்ளைங்களை கட் பண்ணிடுது. நீங்கள் சபைக்கு போகாதீங்க. கொஞ்சம் சோதனை, உபத்திரம், நிந்தை வந்த உடனே சோதனை வராதபடி எப்படி நாம் வாழ முடியும்? ஆண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் சிலுவரும்போது, சிலுவையில் அறையும் போது அவர் சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், இந்த உலகத்தை சிலுவனாய் ஜெயித்து நிச்சயமாக முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாதே. உன்னை கீழாக்கமே மேலாக்க, வாலாக்கமே தலைவாக்க, பின்னானைகளை மறந்து முன்னானவை நாடுங்கள், கீழானவன் அல்ல மேலே நோக்கி பாருங்கள், சிலுவையின் முன்னே உலகம் பின்னே சொன்னது போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னாக சிலுவையிலே ஒரு வார்த்தை சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு என்று சொல்லிவிட்டார். நமக்கு சோதனை வரும், உபத்திரம் வரும். வேதம் சொல்லுது, சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவனை உத்தமன் என்று விலகின பின்பு அவனை சுத்த பொன்னாக மாற்றுவேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார். அப்போ செய்க போல் தீமோத்தேயு சொன்னது போல, அன்று கிறிஸ்து இயேசுக்கள் தேவ பக்தியாக நடக்க மனதாக இருக்கிற யாவரும் என் நிமித்தம் துன்பப்படுவார்கள். நீ ஊழியம் செய்கிறியா, ஜெபம் பண்ணுறியா, உபாசம் பண்ணுறியா, உபாச கூட்டம் நடத்துறியா, ட்ராக்ஸ் கொடுக்குறியா, அவங்க ஊழியம் செய்கிறியா, பிரேசல் நடத்துறியா, ச சபை நடத்துறியா, ஊழியம் செய்கிறியா, ஆத்மாக்கள் ஆதரவு செய்கிறியா, நமக்கு உபத்திரம் வரும், நந்தைகள் வரும், அவமானம் வரும், தோல்வி வரும், எல்லாமே வரும். பலவிதமான புயல் காற்று, பூராவளி காற்று, சுயல் காற்று, சூறாவளி காற்று, பெருங்காற்றுகள், பலத்த காற்றுகள், கடைசியில் ஒரு காற்று வீசும். அது என்ன காற்று என்ற போது தென்றல் காற்று ஒரு நாள் வீசும். அது இந்த காற்றெல்லாம் அடித்து முடித்த உடனே நாம் ஜெபத்தை ஆண்டரை விட்டுட்டு நம்ம பின்வாங்கக்கூடாது. எரேமியால வாசிக்கிறோம், என்னை விட்டு தூரப்பட்டு மாயை பின்பற்றி வீணராய் போகிறதற்கு என்னிடத்தில் என்ன அநியாயத்திற்கு கண்டார். நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் ஒரு நல்ல கடவுள். அவர் வானத்தை பூமி உருவாக்கினவர். அவர் வானத்தில் பறக்கிற புறாவைகள் பறவைகளுக்கு ஆகாரத்தை வைத்த தெய்வம். அவர் காட்டிலுக்கு செடி புல் பூண்டு கொடிய மிருகங்களை யாவற்றையும் அவர் படைத்தவர். அவர் நம்ம அவர் நம்மை ஜீவிக்கிறார். அவர் நம்மை ஜீவிக்கும்படியாக அவர் நம்ம இந்த உலகத்தில் வைத்திருக்க எத்தனை வித சூறாவளி காற்று, எத்தனை விதமான வைரஸ் வந்தது, அதில் கூட நம்மை பாதுகார். நம்முடைய தலையிலே எண்ணெய் குறைந்து போவதில்லை, நம்முடைய வஸ்திரம் பழுதாக போவதில்லை, நம்முடைய பாதரட்சி தேஞ்சு போவதில்லை, நீதிமோட சந்ததி அப்பத்துக்கு இறந்த தும்பதில்லை. ஆண்டவரே இயேசு கிறிஸ்து சொன்னார், என் ஜனங்கள் ஆகாரத்தினால் திருப்தாவர்கள், நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு சம்பூர்ணமாக திருப்தார் என்று வேதம் சொல்லுது. மூன்றாவது ஒரு வாசலை பார்க்கிறோம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் கூட ஒரு வாசலை வாஸ் ஒரு வாசலை பார்க்க போகிறோம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை கூட நான் வாசிக்கிறோம்.
மத்தேயு ஏழாம் அதிகாரம் இங்கு சொல்லுகிறது. மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசித்து நாங்கள் காண்பிக்கிறோம். கேளுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்போது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்போது உங்களுக்கு திறக்கப்படும். ஏனென்றால் கேட்கிறவன் எவனோ பெற்றுக்கொள்கிறான், தேடுகிறவன் கண்டடைவான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும். முதலாவது சொல்லுகிறது வேதம் சொல்லுகிறது, கேளுங்கள். அப்போ நாம் எதையும் கேட்பதில்லை. இந்த உலகத்தில் நாம் எதை நாம் எதை கேட்குறோம்? சபை கேட்குறோம், ஆத்துமாக்களை கேட்குறோம், இடத்தை கேட்குறோம், கரண்ட்டு கேட்குறோம், நிறைய கேட்குறோம். எதை கேட்குறோம்? நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே, எங்களுக்கு டூ வீலர் கொடுங்க, இடம் வேணும், சபை கட்டணும், ஆத்துமாக்களை கொடுங்க, ஆத்துமாக்களை கொடுங்க. இந்த உலகத்தில் நம்ம எதையுமே நம்ம கேட்குறதே இல்லை. ஆண்டவர் சொல்கிறாரு, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுன்றார், தேடுங்கள் கண்ட. நம்ம தேடுறது இல்லை, பைபிள் வாசிக்கிறதில்ல, ஜெபம் பண்ணுறதில்ல, தேவ சமூகத்தில் போய் காத்திருக்கிறதில்ல, பலிபீடத்தில் காத்திருக்கிறதில்ல, ஆண்டோட ஆண்டு ஆண்டோடுக்கிட்ட நம்முடைய ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு போகிறதில்ல. ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுடைய வழக்கை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், உங்களை பலமான நியாயங்களை என்னிடத்தில் வெளிப்படுத்துங்கள் என்று ஏசாயால வாசிக்கிறோம் இல்லையா? அப்போ கொரிந்தியர்ல வாசிக்கிறோம், உங்களை உங்களில் ஒருவனுக்கு வேறொருடு வழக்குண்டால வழக்காடும்படி அவன் பரிசுத்தாரிடத்தில் போகாமல் அவன் அநீதிக்காரிடத்தில் போக துணிகிறது என்ன? இந்த உலகத்தில் நம்முடைய வழக்கை என்று எங்கே கொண்டு போகிறோம்? உலகத்தார் ரட்சிக்கப்படாதவங்கிட்ட, துன்மார்க்கிட்ட, கட்ட பஞ்சாயத்துக்கிட்ட, போலீஸ்காரங்கிட்ட, வக்கீல்கிட்ட, கோர்ட்டுக்கு, கலெக்டர்கிட்ட நம்ம கொண்டு போகிறோம். நமக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுடைய வழக்கை என்னிடத்தில் கொண்டு, ஏசாயா நாற்பத்தோராம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தில் வாசிக்கிறோம், உங்களுடைய வழக்கை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், உங்களுடைய பலமான நியாயங்களை வெளிப்படுத்தல் என்று ஆண்டு ஓசையில் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது என்று ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இங்கே வாசிக்கிறோம், ஏனென்றால் கேட்கிற எவனோ பெற்றுக்கொள்கிறான், தேடுவனும் கண்டடைகிறான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும். முதல்ல சொல்லுகிறது, கேளுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்போது கண்டு. அப்போ வேதத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, என்னோட வசனத்தை, என்னோட வேதத்தை, அவருடைய வேதத்தோட மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்து அவர்கள் அதை அன்னை காரியமாக எண்ணினார்கள். ஓசிய தீர்க்கதரிசனம் வாசிக்கிறோம், நீ என் வேதத்தை மறந்தபடினால் நான் உன் பிள்ளைகளை மறைப்பேன் என்று ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ஓசியா தீர்க்கதரிசிலே வாசிக்கிறோம். நாம் வேதத்தை வாசிக்கிறோமா? வேதத்தை தேடுகிறோமா? காலையில் பலிபீடத்தில் வந்திருக்கிறோமா? தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோமா? தனி தனி ஜெபம் பண்ணுறோமா? இல்லை வனாந்திர ஜெபம் பண்ணுறோமா? என்ன ஜெபம் பண்ணுறோம்? ஆண்டவர் தேடுறது. வேதத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் நம்மளோட கூட வெளிப்படுவார், ஆண்டவர் நம்மளோட கூட பேசுவார். ஆண்டு சொல்கிறாரு, தேடுங்கள் அப்போது கண்டடைவீர்கள். அப்போ வேதத்தை தேடும்போது, வேதத்தை வாசிக்கும்போது ஆண்டவர் நம்மளோட பேசுவார். ஆண்டவர் ஏனோக்கோட பேசினவர், ஏசோபத்தோட பேசினவர், மோசோட பேசினவர், பேதுரோட பேசினவர், தானியேலோட பேசினவர், மோசேயோட முட்செடியிலே முகமுகமாக பேசினவர். அவர் மோசேயோட பார்வை தரிசன பார்வை என்று வேதத்தில் வாசிக்கிறார். இந்த ஒலிபெருக்கின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாலை வேளையில் மீண்டுமா ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறோம். மத்தேயு ஏழாம் பதிமூணாம் வசனம் பதினாலாம் வசனத்தை கூட இன்னொரு வாசலை நாம் பார்க்கிறோம்.
இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசிங்கள். கேட்டுக்கு போகிற வழி விரிவும் விசாலமாக இருக்கிறது, அதன் வழியாக பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். கேட்டுக்கு கேட்டுக்கு போகிற வாசல்கள் விரிவும் விரிவும் விசாலமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் ரெண்டு விதமான வழி இருக்குது. பரலோகத்துக்கு போகிற வழி இருக்கிறது, நரகத்துக்கு போகிற வழி இருக்கிறது. நம்ம ஆவிக்குற காரியத்தில் பரலோகத்துக்கு போகிற வாழ்க்கை வந்து வழி வந்து இடுக்கமான வாசல் என்று பார்க்கிறோம். நரகத்துக்கு போகிற வழிகள் வந்து விசாலமாக விரிவுமாக இருக்குது. அங்கே கேப்பார் மேப்பார் ஒன்றுமே கிடையாது. பரதநாட்டியம், கரகாட்டம், ரெக்கார்ட் டான்ஸு, கூழ் ஊற்றுறது, பொங்கல் வைக்கிறது, சாப்பாடு போடுறது, மசான் கொல்ல திருவிழாங்க, கோயிலுக்கு போகிறது, அங்கே போகிறது, எல்லா பண்டிகையிலும் அவங்க ஜாலியாக நல்லா குடி, நரகம், கடன் பிரச்சனை, சமாதானம், நல்லா ஆக்கி சாப்பிட்றது, திடீர்னு நரகத்துக்கு போயிடும். நம்முடைய வாழ்க்கை அப்படி இல்லை. நம்மளுக்கு வழி ஒரு வழி இருக்குது, இக்கட்டான வாசல். அதை பிரவேசிக்கிறவர்கள் கொஞ்சம், அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று வேதத்தை வாசிக்கிறோம். இங்கு சொல்லுகிறது, இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசிங்கள், கேட்டுக்கு போகிறவர்கள் விரிவும் விசாலமாய் இருக்கிறது, அதன் வழியாக பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இடுக்கமான வழியில் பிரவேசிக்கிறவர்கள் வந்து சிலர். நமக்கு உலகத்தில் எப்படி பார்த்தாலும் உபத்திரம், நிந்தைங்க, அவமானங்க, தோல்விங்க, உலகத்தார் பிரச்சனை, ஊர் பிரச்சனை, மனைவி பிரச்சனை, கணவன் பிரச்சனை, பிள்ளையோட பிரச்சனைங்க எல்லாமே சபையில் வந்து நம்மளை நெருக்கும். இங்கே சொல்லுகிறது, கள்ள தீர்க்கதரிசனம் எச்சரிக்கை இருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள். மூன்றாவது ஒரு வாசலை பார்த்தோம். நான்காவது ஒரு வாசலை பார்த்து உங்களுக்காக நான் ஜெபிக்க பிரயாசப்படுகிறேன். சங்கீதம் நூற்றி ஏழாம் சங்கீதம் பதினஞ்சாம் வசனத்தில் கூட ஒரு வாசலை பார்க்கிறோம். நூற்றி ஏழாம் சங்கீதம் நூற்றி ஏழாம் சங்கீதம் பதினஞ்சாம் வசனத்தில் ஒரு வாசலை பார்க்கிறோம். கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்தார் என்று வேதம் சொல்லுது. முதலாவது நான்காவது ஒரு வாசலை பார்க்கிறோம். கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்தார் என்று. அப்போ பவுலும் சீலாவும் சிறைச்சாலை ஜெபித்த போது சிறைச்சாலை அசைக்கப்பட்டது, இரும்பு தாழ்பால் வெண்கல தாழ்பால் உடைக்கப்பட்டது, சிறையிலிருந்து கட்டப்பட்டவர்கள் சிறையிலிருந்து விடுதலை ஆனார்கள். வேதத்தில் வாசிக்கிறோம், we all were the டெலிவர்மே. யார் நமக்கு விடுதலை செய்வார்கள்? யார் நம்மை விடுதலை செய்வார்கள்? யார் நம்மை வெளியே கொண்டு போவார்? யாரும் கொண்டு போக முடியாது, யாரும் விடுதலை செய்ய முடியாது. ஆண்டவரே இயேசு கிறிஸ்து தான் நமக்கு விடுதலை செய்கிறவர். அவர் பவுல் ராவெல்லாம் பவுலும் சீலாவும் சிறைசாலையிலே அவர்கள் சும்மா இல்லை, அவர் ராமுது ஜெபித்து கொண்டார். ஜெபிக்கும் போது சிறைசாலை அசைக்கப்பட்டது. நம்முடைய நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே இயேசு கிறிஸ்து வேதம் சொல்லுது, where is the no king but king of Jesus. வேறு யாரும் ராஜாக்கள் இருந்து இயேசு கிறிஸ்து ராஜா. அவர் தான் நம்மளை வழி நடத்துவார், அவர் தான் நம்மளை போஷிக்கிறார், அவர் தான் நம்மளை லீட் பண்ணுகிறார், அவர் தான் நம்மளை வழி நடத்துகிறார், அவர் தான் நம்மளை போஷிக்க காப்பாற்றுகிறார். அவர் நம்மளை வழி நடத்துகிறவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் ராஜா, அவர் தான் நித்திய ராஜா, சமாதான பிரபு. இயேசு கிறிஸ்து இல்லைன்னா நோ பீஸ் ஆஃப் மைண்ட். இயேசு கிறிஸ்து தான் நம்மளை வழி, அவர் நம்மளை தலையில் எண்ணெய் குறைஞ்சு போய் போகுது, பழைய ப வஸ்திரம் பழுதா போகுது, பாதரட்சி தேஞ்சு போய், நம்மளை வழிநடத்துவர் யார்? இயேசு கிறிஸ்து. நம்மளை அழைத்தவர் உண்மையிலே தேவன். நம்மளை அழைத்தவர் அசுத்தருக்கல்ல பரிசுத்தருக்கு என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாய்களை முறித்தார் என்று. அப்போ பவுலும் சீலாவும் சிறைச்சாலை ஜெபிக்கும் போது வெண்கல தாழ்பால் உடைக்கப்பட்டது, இரும்பு தாழ்பால் உடைக்கப்பட்டது, சிறைச்சாலை அசைக்கப்பட்டது. அப்போ பவுலும் சீலாவும் கட்டப்பட்டிருந்தார்கள். கட்டிலிருந்து கர்த்தர் விடுதலை செய்தார்கள். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நான்காவது ஒரு வாசலை பார்த்தோம். இன்னொரு ஐந்தாவது ஒரு வாசலை பார்த்து உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறோம். சங்கீதம் இருபத்தி நாலாம் சங்கீதத்தில் கூட ஒரு வாசலை பார்க்கிறோம். சங்கீதம் இருபத்தி நாலு ஏழுலேருந்து பத்து வரலும் ஒரு வாசலை பார்த்து உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். சங்கீதம் இருபத்தி நாலு சங்கீதம் இருபத்தி நாலாம் சங்கீதம் ஏழுலேருந்து பத்து வரையில வாசித்து உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமுள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமமும் உள்ள கர்த்தராமே. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தரானவர், அவரே மகிமையின் ராஜா. யார் இந்த மகிமையின் ராஜா? Where is the no king but king of Jesus, Jesus almighty God. இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று பார்க்கிறோம். யார் இந்த மகிமையின் ராஜா? இயேசு கிறிஸ்து சொன்னார், தேசமே பயப்படாத, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அந்த மகிமையின் ராஜா குருடர்களை பார்க்க வைத்தார், செவிடர்களை கேட்க வைத்தார், முடவரை நீட்ட வைத்தார், சப்பானை நடக்க வைத்தார், மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினார், கொந்தளிக்கிற கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிரு, வறண்ட நிலரை நீரூற்றா மாற்றுகிறார், மல்லடிகளை பிளத்தா சாக்கிறார், பிறக்க செய்கிறான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த மகிமையின் ராஜா சொல்லுகிறார். அன்னாள் அநேக தொண்ணூறு வயது வரையிலும் குழந்தை பாக்கியம் இல்லாதபடி அநேக துக்கங்கள், அவமானங்கள், நிந்தைகள் தாங்கக்கூடாதபடி முதலாவது தேவ சமூகத்தை நோக்கி பார்த்தாள் அன்னாள். மனம் கசிந்தார்கள். மூன்றாவது ஒரு பொருத்தனை பண்ணினார்கள். நான்காவது நல்ல ஒரு சாமுவேலை கொடுத்தாள் அன்னாருக்கு கர்த்தர் கொடுத்தார். அப்போ அன்னாள் கேட்டு பெற்று, சாமுவேல் என்பதற்கு கேட்டு பெற்றுக்கொண்டாள். முதலாவது தேவ சமூகத்தை நோக்கி பார்த்தார், மனம் கசிந்தார்கள். மூன்றாவது ஒரு பொருத்தனை பண்ணினார்கள். நான்காவது அன்னாளுக்கு கர்த்தர் ஒரு பெரிய சாமுவேலை குழந்தை பாக்கியத்தை ஆண் குழந்தை கொடுத்தார். அன்னாளுக்கு கொடுத்த கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் ஒரு பெருக்க இந்த ஒலிபெருக்கின் சத்தத்தை உங்கள் வாசலுக்கு உங்களுக்கு அடை அடைக்கப்பட்டிருக்கிறதா, மூடப்பட்டிருக்கிறதா? கிழக்கில் மேற்கில் வடக்கில் தெற்கில் வாசல்கள் உனக்கு அடைக்கப்பட்டிருக்கிறதா? வேதம் சொல்லுது, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்க திறக்கப்படும், தேடுங்க கண்டடை என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஒருவேளை ஐயா எங்களோட வாழ்க்கையில் பிஸ்னஸ் எப்படி இருக்குது, வியாபாரம் எப்படி இருக்குது, எங்களோட வே ஊழியம் எப்படி இருக்குது, எங்களோட சபை எப்படி இருக்குது, என்னால் பைபிள் படிக்க முடியல, என்னால் ஜெபம் பண்ண முடியல, என்னால் தனிமை ஜெபம் பண்ண முடியல, என்னால் உபவாசம் இருக்க முடியல, என்னால் சுத்திகரிப்பு கூட்டம் நடத்த முடியல, என்னால் குடும்ப பிரேயர் நடத்த முடியல என்று நீ உள்ள உடைந்து போய் சோர்ந்து போய் புரோக்கன் ஹார்ட் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நீ உடைக்கப்பட்ட உள்ளத்தோடு உடைக்கப்பட்ட பாத்திரத்தோடு வந்திருக்கிறாயா? ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உனக்கு வாசலை திறக்கப்படும். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.